வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிற பதிவு புதன் பகவான், அதாவது நவ கிரகங்களின் புதன் பகவான் பற்றிய பதிவை தான் நம்ம இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது ஒரு பழமொழி. அந்த காலத்து பெரியவங்க சொல்லுவாங்க, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் புதன்கிழமை கண்ணை மூடிட்டு நம்ம செய்யலாம், அதுக்கு தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு விசேஷமாக பார்க்கப்படும் கிழமைதான் புதன்கிழமை. புதன் பகவானை வழிபடுவதன் மூலம் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நவ கிரகங்களில் புதன் பகவான் புத்திக்காரர் என்று அழைக்கப்படுகின்றார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர் புதன் பகவான். இதனால் சூரியனுடைய அருள் புதன் பகவானுக்கு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கிழமையாக புதன்கிழமை சொல்லப்படுகிறது. குருக்கு வியாழக்கிழமை, நவ கிரகங்களுக்கு சனிக்கிழமை. அப்படி ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு கிரகங்களுக்கு சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் நவகிரகங்கள் அனைத்தையுமே நம்ம வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை எல்லா கிரகங்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அந்த புதன்கிழமை. எப்படி நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம தெய்வ வழிபாடு செய்கிறோமோ அதுபோல் புதன்கிழமையும் ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. புதன் கிரகத்திற்கே அதி தேவதை பெருமாள் ஆவார். இந்த கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்தது. பெருமாள் வழிபாடு புதன்கிழமை செய்யலாம், ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அதி தேவதை புதனுக்கு பெருமாள் தான். அறிவின் கடவுளாகிய கல்வியின் நாயகனாகவும் வியாபாரத்தின் அதிபதியாகவும் விளங்குபவர் புதன் பகவான் தான். இந்த நாளை வழிபடுவது பல்வேறு நன்மைகளை தரும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துவங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நம்ம எந்த ஒரு தொழிலும் செய்யலாம். ஆரம்பிக்கிறது, கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் புதன்கிழமை நம்ம பண்ணலாம்.
புதுசாக ஏதாவது கற்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை தேர்வு செய்யலாம். பெண் பார்க்குறது, பெண்ணை மாப்பிள்ளை பார்ப்பது, இதெல்லாம் கூட புதன்கிழமை வச்சுக்கலாம். புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த நாளும் புதன்கிழமை தான். புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு. புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு. புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை கலர். புதன்கிழமையில பச்சை நிற ஆடை அணிவது புதன் தோஷத்தை போக்கும். புதன்கிழமையன்று தானம் செய்வதால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பசுவுக்கு பசும் புல் தானம் செய்வதனால் மன நிம்மதியும் உற்சாகமும் கிடைக்கும். பொதுவாக நம்ம கோவிலில் போனாலும் சரி, ரோடுகளில் பசுவை பார்த்தோம்னா நம்ம கீரை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா புல் வாங்கி கொடுக்கலாம். அது தோசை நிவர்த்தி தருவது மட்டும் இல்லை, மன அமைதியும் கொடுக்கும். நமக்கு புண்ணியம் சேரும், நம்மளோட பாவங்கள் கரையும். பசுவைக்கு பச்சை பயிறு வருமானம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்வை அளிக்குமா. பச்சை பயிறு நம்ம அவிச்சு கொடுக்கலாம், இல்லை ஊற வச்சு கொடுக்கலாம். பிராமணருக்கு பச்சை பயிறு பொருளாதாரம் முன்னேற்றம் தரும் என்று சொல்லப்படுகிறது. திருநங்கைகளுக்கு ஆடை தானம் பச்சை நிறத்தில் கொடுக்கறது நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். புதன் காயத்ரி மந்திரத்தை நம்ம புதன்கிழமை தோறும் புதன் பகவானை நினைச்சி புதன் ஓரையில் விளக்கேற்றி புதன் காயத்ரி மந்திரம் படிப்பது சிறப்பு. புதன்கிழமையில புதன் ஓரை மற்றும் புதன் பகவானுடைய ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி புதன் பகவானை வழிபடலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் புதனை வழிபடுவதனால். புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே விலகும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த நஷ்ட நிலை மாறி லாபம் பெருகும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப காரியம் கைகூடும். எடுத்த காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். புதன் பகவானை புதன்கிழமை தோறும் வழிபடுவது சகலவித சௌபாக்கியத்தையும் தரும். அதுபோல் புதன்கிழமை எந்த ஒரு நம்ம புதுசாக துவங்கலாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் புதன்கிழமை செய்யலாம். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று. அது உண்மையாக இதை வச்சு தான் அந்த பழமொழி சொல்லப்படுகின்றது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.